ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. பாருங்கள், இப்போ தான் பொழுது விடிய போகுது, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கோயில்கள் கோழிகள் எல்லாம் கத்த ஆரம்பிச்சிச்சு. காலையிலே இந்த சத்தத்தை கேட்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள், எங்கள் வீட்டு சந்தனம் எப்படி பூத்துருக்குன்ட்டு. விடிய காலையில் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் அப்படியே உங்களுக்கு அப்படி தெரியுது. நல்லா நல்ல வாசனையாக இருக்குது.
விடிஞ்சதுக்கப்புறம் எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல மணமாக இருக்குது. உண்மையாலுமே காலையில் இந்த மாதிரி போய் நிற்கும்போது அந்த இடத்துல வந்து அவ்வளோ வாசனை, அவ்வளோ கிளிகள் சத்தம், கோழிகள் சத்தம், உண்மையாலுமே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி இதுங்கிறேன். உங்கள் வீட்டில் என்னென்ன செடி வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். வீட்டு வாசலில் வந்து இந்த மாதிரி வாசனை பொருள், வாசனை செடி வைக்கிறது நல்லது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பூ பறிக்கிறேன். எந்த செடியோ உங்களால் முடிஞ்சதை வாங்கி வைங்க. ஆனால் வாசனை பூவாக இருந்தால் ரொம்ப நல்லது. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.